வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Arusuvai Adisilல மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நீங்கள் வெயில்லையோ ஃப்ரிட்ஜ்லேயோ வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இதில் சொல்லியிருக்க அளவு நீங்கள் பயன்படுத்தினீங்கனாலே மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் இந்த மாதிரியான மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது கிலோ கணக்கில் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது. நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு நம்ம இதில் thanks சொல்லிக்கலாங்க. நம்ம முதல்ல மாங்காயை கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய மாங்காய் எடுத்திங்கனாலும் இதே மாதிரி ப்ராசஸில் தான் ஊறுகாயும் பண்ணணுங்க. நீங்கள் பெரிய மாங்காய் எடுத்தாலும் அதையும் கழுவிக்கோங்க. மேல் தோலில் கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்திங்கன்னா இவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி மாற்றி மறுபடியும் ஒரு தடவை கழுவிக்கோங்க. நான் 2-3 தண்ணி மாற்றி தான் நான் கழுவி எடுத்திருக்கேன். கழுவி எடுக்கும் போதே நம்ம இது மேலே இருக்கிற கோம்பும் கிள்ளி எடுத்துடலாம். நான் வந்து கத்தியில் நறுக்கி எடுத்துட்டு அதுக்கு மேலேயே லைட்டாக அந்த பால் வழிஞ்ச இடமெல்லாம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். அதையும் நான் வந்து நல்லா சுரண்டி சுரண்டி கழுவி எடுக்க போகிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி நல்லா இப்படி சுரண்டிங்கன்னா அதெல்லாம் வந்துடும். அந்த கருப்பாக இருக்கிறதும் ஓரளவாவது நம்ம இதிலேருந்து எடுக்கணும். ஏன்னா இந்த பாலோடையே போட்டோம்னா கொஞ்சம் துவக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அதிகமாக துவக்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால் இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சிக்கணுங்க. உங்ககிட்ட ஒரு டிஷ்யூவோ இல்லை துணியோ இருக்குன்னா அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இருந்தால் மாங்காய் கண்டிப்பாக கெட்டு போயிடுங்க. ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை நறுக்கி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெருசு மாங்காய் ஊறுகாய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக போட்டுறாதீங்க. ரொம்ப சின்னதாக நறுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்காய் ஊறுகாய் நாளாக நாளாக கரைஞ்சி போயிடுங்க. கொஞ்சம் கூட அந்த மாங்காய் பீசஸே இல்லாமல் போயிடும். அதனால் நான் இந்த மாதிரி நாளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது உள்ளே இருக்கிற அந்த விதை, இந்த கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க. அதையும் போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. நான் இந்த அளவுக்கு மாங்காயை நல்லா நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த நறுக்கினதுக்கப்புறம் அதில் நறுக்கத்துனா உள்ளே வந்து கொஞ்சம் ஈரம் இருக்கும்ல, அந்த ஈரமும் இருக்கக்கூடாதுங்க நமக்கு ஊறுகாய் பண்ணும் போது. நான் அதனால் இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா காய வச்சிடுறேங்க.
ஒரு பிளேட்லேயோ இல்லை தாம்பாளத்துலேயோ போட்டு காய வச்சுருங்க. காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வந்து அளந்து பாருங்கள். எனக்கு இந்த கப்பில் 9 கப்பு மாங்காய் இருந்தது. அதனால் இதுக்கு 3/4 கப்புக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும் இல்லை கூட வேணுனாலும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. ஏன்னா 3 கப்பு மாங்காய்க்கு 1/4 கப்பு உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது நல்லா போட்டுட்டு கிளறி விட்டுட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சு ஒரு 2 மணி நேரத்துலையே நீங்கள் மாங்காய் ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை 2 நாள் கூட நீங்கள் ஊற வைக்கலாம் உப்புலேயே. இப்போ மாங்காய் ஊறிட்டுருக்க சமயத்தில் நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அதுக்காக கடுகு ஒரு 1/4 கப்பும் வெந்தயம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கூடவே பெருங்காய கட்டி வந்து நான் எடுத்துருக்கிறேன். இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் தூளாக போடுறீங்கன்னா 2 டீஸ்பூன் வரையும் போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா நிறமாறினதுக்கு அப்புறம் கடுகு போடுங்க, உடனே போட்டுறாதீங்க. ஏன்னா வெந்தயம் நல்லா மாறி வந்தால் தான் உங்களுக்கு வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக வெந்தயம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா தீஞ்சு போயிடும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. கடுகு வந்து பொரியிற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மாங்காயை ஊற வச்சுருந்தேங்க. எனக்கு இது ஒரு நாள் போதும். நீங்கள் உடனே பண்ணுறீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரம் ஊறினா போதும், உடனே பண்ணவும் ஆரம்பிக்கலாம். எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் ஒரு நாள் கழித்து தான் பண்ணுறேன். நல்லா உப்பில் நல்லா ஊறி இருக்குங்க. நல்லா குலுக்கி விட்டுட்டு இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடியையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அந்த உப்பு ஊறினதில் தண்ணியும் இருக்கும். அந்த தண்ணியை இருத்துறாதீங்க. ஒரு சிலர் அந்த தண்ணியை இருத்துருவாங்க. நமக்கு இவ்வளோ மாங்காய்க்கும் அந்த தண்ணி தேவைப்படுங்க. அதனால் நான் இந்த தண்ணியோடையே சேர்த்து கலந்து விட்றேன். நம்ம பொடியும் நிறையா போடுறோம், அதனால் அது சரியாக போயிடும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப்பு மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடயே கலருக்காக 1/4 கப் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேங்க. அந்த 3/4 கப்போடு இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்து கூட போட்டுக்கலாம். உங்கள் காரம் நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க, காரம் நிறையா வேணும், தயிர் சாதத்துக்கு ஒரு சிலர் நிறைய காரமாக வேணும்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி சாப்பிட்றவங்க வீட்டில் இருக்காங்கன்னா இன்னொரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறதுனால அதுவும் நல்ல கலர் கொடுக்குங்க உங்களோட ஊறுகாய்க்கு. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம இந்த சமயத்தில் எண்ணெயை ரெடி பண்ணிக்கலாங்க.
நான் வந்து எனக்கு 9 கப்பு வந்தது இல்லையா, அதனால் எண்ணெய் வந்து 1.5 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெயும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட விடலாம். நான் 1.5 கப்பு எனக்கு போதுமானதாக இருக்கும், அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் மிளகாத்தூள் இருந்ததுன்னா உங்களுக்கு கலர் இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும், அதுக்காக தாங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பு ஆனில் இருக்க வேணாம், உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை சுட சுடவே எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாங்காயில் ஊற்றி கிளறி விடுங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாதனால நான் நார்மல் எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இது நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 4 நாள் வந்து நல்லா விடுங்க, ஊறட்டும். எண்ணெய் வந்து ஒரு நாள் ஒரு நாள் விட்டு நல்லா கிளறி கிளறி கொடுங்க. கிளறி விடாமல் விட்டுறாதீங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா தங்கியிருக்கு. அதுக்கப்புறமும் ஒரு நாள் இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு நாள் கழித்து மறுபடியும் கிளறி விடுங்க. இன்னொரு நாள் கழித்து ஒரு தடவை கிளறி விடுங்க. நல்லா 4 நாளில் 4-5 நாளில் வந்து நல்லா ஊறுகாய் சேர்ந்து வந்துருங்க. நீங்கள் போட்ட பவுடர் எல்லாம் அந்த பொடியெல்லாம் சேர்ந்து நல்லா வந்துடும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக வருங்க. அவ்வளோதான். எனக்கு 4 நாளைக்கு அப்புறம் இப்படி தான் இருந்தது. நான் 4 நாளைக்கு அப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நான் வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு 4-5 பாக்ஸ் வந்தது. அதனால் ஒரு பாக்ஸ் இந்த மாதிரியும் ஒரு 2-3 பாக்ஸ் வந்து பாட்டில்லையும் நான் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மாங்காய் ஊறுகாய் செஞ்சிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளாரையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.